நீங்கள் இப்போ அவங்க அவங்கெல்லாம் வந்து நாங்கள் படி செய்ய வரலை எங்களுக்கு அவங்க பத்து கோரிக்கையை வைக்கிறாங்க அதில் ஒன்று எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை நீங்கள் உறுதி செய்யுங்க எங்களால் பணிக்கு வர முடியல சுமைன்னு சொல்கிறாங்க நீங்கள் இந்த எல்லாம் புறந்தள்ளிட்டு வேலைக்கு வரலைங்கிறதுக்காக உடனே தலைமைச் செயலாளர் வந்து நீ வரலைன்னா உங்கள் ஊதியத்தை துண்டிப்பேன் அப்படின்னா இப்போ யார் இதை கடுமையாக திணிச்சு இந்த வே இந்த இசை யாரை செயல்படுத்துறது யார் யாருன்னு சொல்லுங்கள் மம்தா வந்து செயல்படுத்த முடியாதுன்னு பேரணி மக்களை திரட்டி போகும்போது நீங்கள் ஒப்புக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை போட்டுக்கிட்டு ஒரு உங்களோட கூட்டிணை கட்சியில் கூப்பிட்டு பேசிட்டு இது இவ்வளவு தீவிரமாக நீங்கள் திணித்து செயல்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்குது இப்போ நீங்கள் பிஎல் ஆஃபீஸர் அது போட்டியில் ஊத்தளவில் ஆஃபீஸரோ போட்டி இல்லை அவன் பண்ணி தானே உங்கள் கட்சிக்காரனுக்கு என்ன வேலை என்ன வேலை உங்கள் அது கூட போகிறாங்க உங்கள் மாமன்ற உறுப்பினர்கள் உங்கள் மாவட்ட செயலாளர் உங்கள் கட்சிக்காரனுக்கு இங்கே என்ன வேலை என்ன வேலை அங்க போய் என்ன செய்வோம் கட்சி வாக்க தவிர மத்த தூக்கி விடுறத தவற வேற என்ன பண்ணி நடந்தாங்க நீங்க எல்லாம் சொல்லுங்க எங்க மனச்சாங்க இருக்கு இந்த கட்சிகள் கள்ள வாக்கை பதிவு செய்திருக்கிறதா இல்லையா ரொம்ப தூரம் நடந்தது ஈரோடு கிழக்கில் கள்ள வாக்கு பதிவு செய்ததா இல்லையா சொல்லுங்க வாக்குக்கு காசு கொடுத்ததா இல்லையா அப்புறம் என்ன நேர்மை உண்மையான நிர்வாகம் வரப்போகுது இந்த எஸ்ஐஆர் திருத்தி எனக்கு இருக்கிற கடைசி கடைசி உரிமை இந்த வாக்குதான் அதை அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பும் கடமைக்கு நீ நீ இந்த வாக்கையும் பறிக்கிற இது எப்படி கொடுமை இது என்ன என்ன மாதிரியான ஆட்சி முறை இது எப்படி இது ஏன் இவ்வளவு சிரமமா இருக்கு நாங்க வாழ்றது திருத்தம்னா எது தவறு நடக்கோ தவறை திருத்துறதுக்கு பேருதான் களை இருக்கோ அதை தான் முடுங்கணும் மொத்தமா மறுபடியும் நடுவோம்னா யார் முட்டா நீ யார் நாடுற யார் பயிற்சியில் தம்பி ஒரு நிலத்துல கலை இருக்குன்னா கலையை கண்டு அப்படி புடுங்கி போடணும்ப்பா மொத்தமா அழிச்சு போட்டு மறுபடியும் நடுவ வாங்க எப்படி இப்ப என்ன பிரச்சனை எங்க வாக்கு எதுக்கு நீ மறுபடியும் பதிவு செய்யணும்ன்ற மறுபடியும் சரி செய்யணுங்கிற உன்னால முடியலையா ஏமா ரெண்டு வாக்கு வச்சிருக்கிறாங்கிறத கண்டுபிடிக்க முடியலையா இறந்தவர்களுக்கு சான்றிதழ் இப்ப எங்க ஐயா ஏகலை உங்களுக்கு தெரியும் தெரிய அவங்க மாமியார் இறந்து பதினஞ்சு ஆண்டு ஆகுதுங்கிறவ எழுதி தேர்தல் ஆணையத்திட ரெண்டு தடவை கொடுத்தேங்கிறவள மறுபடியும் இன்னைக்கு வந்து உங்க மாமியார் இருந்த ஓட்டு இது அவங்களை கூப்பிடுங்க கையெழுத்து போனோம்னா இது எந்த மாதிரி செய்யலாம் அப்போ இந்த ரெண்டு தேர்தல அவங்க மாமியார் ஓட்ட யார போட்டிருக்க எப்படி நடக்குது பாருங்க பீகார்ல இந்த எஸ்ஐஆருக்கு அப்புறம் இவ்வளவு குளறுபடி இருக்குன்னு யோகேந்திர யாதவ் வந்து உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருக்காரு இல்லையா எண்பத்தி ஒரு லட்சம் பேர் ஏன் விடுபட்டான் நீ இரட்டை வாக்குரிமைன்னா ஒரு வீட்டுல நூறு ஓட்டு பதிவாயிருக்கு ஒரே வீட்டுல நூறு பேர் வாழ்வானா ஒரு ஒரு வீட்டுல நீ அவ்வளவு பதிவு பண்ணி வச்சிருக்கிற ஐயா ரவிக்குமார் விடுதலை சிறுத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் எழுதின கற்றையை படிச்சு பாருங்க இவ்வளவு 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 புள்ளி வர மாதிரி ஒவ்வொருத்தரும் ரெண்டு வாக்குரிமை ரெட்டு வாக்குரிமை வச்சிருக்கிற எண்ணிக்கை முத இருந்ததை விட பல மடங்கு கூடி அப்ப இந்த எஸ்ஏஆர் எந்த பயனும் இந்த சிறப்பு தீர்திருத்தம்ங்கிறது வாக்கு திருட்டு திருத்தமா தான் இருக்க ஒழிய இது சிறு திருத்தமா இங்க இருக்கு

எதிர்ப்பு எதிர்ப்பு யாரு தெரிவிக்கிறது இந்த ஈன பயன்கிட்ட என்ன எதிர்ப்பு பேசினாலும் எது பேசினாலும் பயனில் போயிட்டா மக்கள் நீ தான் போராடுற திறனை ஒழிச்சுட்டு நீ என்ன நேர்மையான கடைசி நேரத்துல பத்தாயிரம் பத்தாயிரம் பெண்கள் வங்கி கணக்குக்கு நீ பணம் போட்டு வாக்க பறிக்கிற நீ என்ன நேர்மை பத்தி பேசுற ஒரு தேர்தல இலவசத்தை எதிர்த்து பேச பத்தாயிரம் பத்தாயிரம் ஒவ்வொரு பெண்களின் வங்கி கணக்குக்கும் போட்டியெல்லாம் இல்லையா போட்டியெல்லாம் இல்லையா பதினாலாயிரம் கோடி முதலீடு பண்ணிருக்கீங்களா இல்லையா இத வெற்றி எதுக்கல ஏதாவது காசை கொடுத்து வாயை முடிட்டா அப்புறம் என்ன எதுப்பேன் எப்படி எதுப்பேன் பெரிய ஆட்சி இதுல வேற நேர்மைக்கு கிடைச்சது இந்த உழைப்புக்கு கிடைச்சது அப்படியா இவங்க ஆயிரம் கொடுக்குறாங்க அவங்க பத்தாயிரம் கொடுக்குறாங்க அது எப்படி தம்பி அது ஏன் பத்தாயிரத்து அந்த கடைசி தேர்தல் நேரத்தில் கொடுக்குறேன் அறிவிச்ச நேரத்தில் கொடுப்பங்குதானே அது ஏன் இந்த அஞ்சு வருஷம் ஆட்சி காலத்தில் கொடுக்காம இந்த தேர்தல் நேரத்தில் அறிவித்து கொடுக்குறீங்க தம்பி அப்போதான் பாசம் வருது இல்லையா அப்போதான் எங்களுக்கு பசி வறுமையெல்லாம் இருக்குது உங்களுக்கு தெரிய வருது இப்போ இதையே கேட்போம் இதையே கேட்போம் இந்த போலி வாக்காளர்களை நீங்க எப்போ கண்டுபிடிச்சீங்கன்னு சொல்லுங்கள் நேற்று தான் ஒரு நேற்று நேற்று நடந்த தேர்தலெல்லாம் போலியா போட்டிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிட்டா உடனே நீக்க போற அப்படியா அப்படியா இல்லை இல்லை நீண்ட காலமா போட்டுக்கிட்டு இருக்கான்ல அதுல உனக்கு போட்ட ஓட்டுலயும் போலி ஓட்டு இருக்குல்ல இப்ப ஏன் இத திருப்தியே தீரணும் போகும்போது ஒரு வேளை அந்த இந்த வரவேற்புல என் படம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க அந்த வீட்டுல ஓட்டு இருக்குமா இல்ல தம்பி விஜய் படம் இருக்குது அந்த வீட்டுல அவங்களுக்கு ஓட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்கள திமுக போகும்போது அம்மா ஜெயலலிதா படம் அல்லது ஐயா எடப்பாடி படம் அங்க இருக்குமா பிஜேபி போகும்போது இஸ்லாமியர்கபிப்பட்ட ஏ அவ்வளவு நேர்மையானவர்கள் அந்த வெற்றி செல்லாதுன்னு அறிவிக்க வேண்டியது என்ன பண்ணீங்க கோமால படுத்திருந்தீங்களா அப்படி கொஞ்சம் போது வந்து காசு வெளியிடும் போது கூப்பிட்டு கையை பிடிச்சி பேசும்போது போது போதெல்லாம் நீங்க கல்ல ஓட்டு போட்டு நாலாயிரத்தி ஓட்ட ஜெயிச்சிருக்கீங்க போலி வாக்கல அதெல்லாம் பேசல தம்பி முடிஞ்சு போச்சு பத்தாம் தேதி தேர்தல் அறிவிக்க போற ரெண்டு மாசம் இருக்கு அவர் அஞ்சு வருஷம் அவ்வளவு முதலமைச்சர் இப்ப வந்து போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்கீங்க கொளத்தூர்ல மட்டும்தான் போலி வாக்காளர்கள் தானே மத்த தொகுதியெல்லாம் இல்ல பிஜேபி வென்ற தொகுதியெல்லாம் இல்லையா சொல்லுங்க பிஜேபி கோவை தற்கொலை வென்ற எல்லாமே நேர்மையான வாக்காளர்கள் தானே பேச வேண்டிய தேவை இருக்கு பேசுறீங்க எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல கேட்டுட்டு போறோம் வேற என்ன பண்றது ஏன்னா உங்களுக்கு வேலை இல்லை எங்களை எங்களை சித்திரவதை செஞ்சு விளையாடுறீங்க எங்களுக்கு பார்க்கணும் அதனால நாங்கள் என்ன பண்றதுன்னு தெரியாம போறோம் எப்படி இது எந்த மாதிரி நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க இது சரியா இருக்கும்னு சொல்லுங்க சரி திருத்தம் பண்ணணும் அதுக்கு ஒரு கால அவகாசம் எடுத்து செய்ய வேண்டியதானே நீ நவம்பர் நாலு தொடங்குறீங்க பிப்ரவரி ஏழுல அறிவிச்சுருவோன்றீங்க பிப்ரவரி ஏழுல முழு வாக்காளர் பட்டியல் தீர்திருத்தம் பண்ணி அறிவிச்சிருவன்றிங்க எவ்வளவு காலம் இருக்கு சரி அதுல அறிவிச்சதுல எங்க விட்டுருச்சு எங்க பேரெல்லாம் திருப்பி முறையிட்டு அந்த வாக்கை திருப்பி நான் அந்த உரிமையை பெறுவதற்கு காலம் இருக்கா ஏன்னா நீ பிப்ரவரியிலே அறிவிச்சிருவா மார்ச் ஏப்ரல் தேர்தல் மேல பதவியேற்கணும் அறிவிச்சிருவீங்களா இல்லையா அப்ப தேர்தல் அறிவிச்சிட்ட பிறகு நான் எங்க போய் என் வாக்கு தேடி முடிக்கிறது அதனாலதான் சொல்றேன் வாக்காளர்கள் எங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்வு செஞ்சோம் இப்ப ஆட்சியாளர்கள் தங்களுக்கான வாக்காளர்களை தேர்வு செய்யறாங்க அந்த முறைதான் இந்த இசைய புரிதா நான் சொல்ல நாட்டை தான் குடுத்துட்டோமே நாட்டையே குடுத்துட்டோம் நாசமாக்கிட்டிய இதையும் முடிச்சிட்டு போங்க இந்த அர கிரவுண்டையும் முடிச்சிட்டு போங்க என்ன இருக்கு உங்களுக்கு என்ன இருக்கு எங்களுக்கு சொல்லுங்க ஒன்றரை கோடி பீகாரியும் வந்திருக்கான் பீகாரை போல இந்த கடைசி பதிமூனாவதுல பீகாரை மாதிரியா எடுத்து இங்க எதுக்கு பீகார் வரேன் எதுக்கு வர இங்க இருக்கான் நீங்க எழுதி வைங்க அவன் காங்கிரஸ் ஓட்டர்ஸ் கூட கிடையாது கம்ப்ளீட் பிஜேபி ஓட்டர்ஸ் தான் இங்க இருக்கிற வடஇ இந்தியவனையாவது யாருக்கு போடுவா முடிச்சி முடிச்சி பிஜேபி பிஜேபி போய் கேட்டு பாருங்களா சொல் சொல்லுவானா இல்லையா அப்புறம் நீ இந்திய திணிச்சா எதுக்குற ஏடா உனக்கு இந்தியார என்ன பண்ணுவேன் இவனே கத்துக்கிட்டு போய் காடி கராகே பாணி சலுத்து சலுத்து யாரோ பாணி சலுத்தி இது பாணி கராகேன்னு கைக்கு எங்காலே பிரிச்சிக்காப்புல அன்னைக்குலாம் ஒரு விழுதியில போன எங்காலுன்னு அண்ணே அண்ணன் வண்டி எப்படி போறோமோ நேத்து சொன்ன அண்ணனே இப்ப போய் இறங்குற காடி கராகன்னு டே நீ இறறா நீ எப்படா வந்த போன வாரம் எங்கால இருந்த அடா இங்கே அப்படின்னு கிரி நீ எல்லாம் பார்த்து கொஞ்ச நாள் கழிச்சு பாருக்காரு என்ன நடக்கு போகுதுன்னு பாதைய அரசியல்

எல்லார்கிட்டையும் எடுத்து எல்லாரையும் பார்த்துக்கோங்க எங்க தாத்தா தேரோ மகன் முத்துராமணி தேவரோ எங்க பாட்டனாரோ இன்னொரு தாத்தா காமராஜரோ கக்கனோ சிவானந்தமோ சிங்காரவேடரோ எங்க முன்னவர்கள் எவர் எடுத்துக்கிட்டாலும் விடுதலையின் காயம் இருந்தது சிறைப்பட்டிருக்காங்க ஏன் எங்க ஐயா நல்ல கண்ணு வரைக்கும் சிறையில் இருந்திருக்காங்க அப்ப மீச முடிய ஒவ்வொன்றா பிடுங்கி சூட்டால சுட்ட போது கூட நெருப்பால் சுட்ட போது கூட விடுதலை போராடுந்து வெளியேறாத ஈகம் இருக்கு அவனுக்கு அந்த காயம் இருந்ததுனால ஒழுங்கு இருந்தது அதுக்கு பின்னாடி வந்த திராவிட இயக்கம் வரும்போது அது பேரறிஞர் அண்ணா வரும்போது அவரை சுற்றி இருந்த எல்லாருமே நூற்றுக்கும் மேற்பட்ட பெருங்கல்வியாளர்கள் தெரியும் நெடுஞ்செலியன் அன்பழகன் மதியழகன் உங்களுக்கு தெரியும் அவங்க கிட்ட ஒரு ஒழுக்க இருந்தது மாலை நேர கல்லூரி போல நடந்தது அவர் வரும்போதுதான் தமிழனுடைய இலக்கியம் வரலாறும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வருகைக்கு பிறகுதான் தமிழக அரசியல் மேடையில சொல்லி கொடுக்கப்பட்டது அதனாலதான் அளப்பெரிய மேதைகள் வந்தாங்க எங்க மாமா காளிமுத்து போன்றவர்கள் இந்த நாஞ்சில் மனோகரன் போன்ற மேதைகள் உங்களுக்கு தெரியும் அவங்க பேச்சுகளெல்லாம் அவ்வளவு சிறப்பா பின்னாடி தன்னலம் மேலே ஏறி ஏறி இவங்க வர வர அது எங்க ஐயா இருக்கார் பாருங்க எங்க ஐயா சகாய ஐயாவன் அவர் தவிர சந்திக்கும் போது இந்த குடிமை பணிக்கு பயிற்சி கொடுக்கிற போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மக்களுக்கு கற்பிச்சிடாத கற்பிச்சிட்டா அவங்க நம்மள கேள்வி கேட்பா நம்மகிட்ட பதில் இருக்காது அப்போ உனக்கு மக்களுக்கு இடையில ஒரு தூரம் இருக்கணும்னு படிப்பிப்பாங்களாம் அதை என்கிட்ட சொன்னார் இப்படிதான் கற்பிக்கிறாங்க அப்படின்னு அதையும் மீறி கற்பித்தவர்கள் தான் ஐயா இறை என்பும் ஐயா சகாயம் போன்றவர்கள் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அப்ப இந்த இயக்கங்கள் தன்னலம் பெருத்து ஊழல் அஞ்சல ஊறி திளைத்து எந்த கனவுல பெற அண்ணா தொடங்கினாரோ அந்த கனவை சிதைச்சு முறையற்ற நிர்வாகம் மக்களாட்சியை தன் மக்களாட்சியாக மாற்றி கொண்டு வந்த பிறகு மக்களுக்கு போதிப்பது கற்பிப்பது இந்த அறிவியல் சார்ந்து இப்ப நீங்க சொல்ற ஒருத்தங்க தற்கொலை கூட்டம்னு சொல்றீங்களே எங்களை தற்கொலையா வளர்த்தது இறை வழிபாட்டை வழிபாட்டை போற்ற வச்சிருச்சு கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு புனிதமானது கட்டமைச்சிருச்சு அது இப்ப அனுபவிக்குது உங்களுக்கு அண்ணன் சொல்றது விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன் அப்ப அதுல போய் தவறில் நான் ஏற்கனும் நீங்க ஏற்கனும் எனக்கு முன்னவர்கள் ஏற்கணும் என் பெற்றோர்கள் ஏற்கனும் உடன் மறந்தார்கள் என சிந்தனை என்பது சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் சமூகத்தின் விளைச்சல் சிந்தனை தான் செயல் வாக்கம் பெறுது செயல் தான் ஒழுக்கத்தை தீர்மானிக்குது ஒழுக்கம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது சிந்தனை யாரு தீர்மானிச்சா சமூகம் சமூகம் யாரு நானு நீங்களும் ஆட்சியாளர் எல்லாரும் இந்த தவறுக்கு யார் பொறுப்ப இருக்கணும் எல்லாரும் சாராயம் குடிச்சு செத்தத போய் சந்திச்சு பாராட்டிட்டு வந்தா அது என்ன சரித்திர சாதனையா ஆனா அப்படி நாட்டு எல்லையில செத்து வந்த ஒரு நாள கூட இந்த நாட்டில் எந்த தலைவனும் போய் அவன் துயரத்தை பங்கேற்று இந்த பிள்ளைகள் படிப்புக்கு நான் இருக்கிறேன் ஒருத்தன் கூட சொல்லலையே இப்படி அப்படின்னா எது போற்றத்தக்கதோ அது தூற்றப்படுது எது தூற்றத்தக்கதோ அது இந்த நாட்டில் போற்றப்படுது அது காரணம் இந்த அறுபது ஆண்டுகளாக இந்த நாட்டை ஆண்ட திராவிட கட்சிகள் அதன் ஆட்சி முறை அதை நீங்க எவரும் மறுக்க முடியாது எல்லாம் இருக்கு இந்த எஸ்ஐஆர் இருக்கு எஃப்ஐஆர் என்னத்தையோ போடு ஓட்டு காசு இருப்பியா இல்லையா இருப்பியா இல்லையா இப்ப மோடி செஞ்சார்ல பத்தாயிரம் போட்டார்ல பீகார்ல நம்மால் பதினஞ்சாயிரம் போடுறது கூட வாய்ப்பு இல்லை இருக்கு இல்லையா இருக்கு அதனால நம்ம அம்மா தான் சொன்ன வங்கியில கணக்க ஆரம்பிச்சு வச்சுக்க என்ன எனக்கு நடக்கும்பா ஆயிரம் ரூபாய் எங்க ஐயா வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரேன் இருக்கல இப்ப பீகார் வென்றிருக்கு பத்தியில அந்த ஃபார்முலா அவனே சொல்றான் பீகாரை முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு ரோல் மாடல் எடுத்துக்கிட்டு கொடுக்க வேண்டியதானே ஏற்கனவே பத்து லட்சம் கோடி கடன் இன்னொரு ரெண்டு லட்சம் கோடியை கடன் ஆக்கிட்டு போக வேண்டியதானே திருட்டுமங்கலம் அதுக்கு ஏன் அந்த ஊர் பேர கெடுக்கிற திருமங்கலம் பார்மலான்னு சொல்லாத அது ஒரு ஏதோ ஒரு அன்னைக்கு காங்கிரஸ் காசு கொடுக்குது அண்ணா அவர்கள் தோத்துறாங்க அப்ப அரையனா இந்த ஐம்பது காசு ஒரு ரூபா அப்படி அப்படி இல்லையே அப்பவே பேசுறாரு ஓட்டுக்கு எதற்காக இந்த காங்கிரசார் காசு கொடுப்பானேன் காசை கொடுத்து விட்டு ஏழு கடல் தாண்டி ஏழு மலை தாண்டி அங்கிருக்கிற வெங்கடா எதுக்கு அழைத்து வருவானே அந்த படத்தில் அடித்து எதுக்கு சத்தியம் வாங்குவானேன் இதற்கு பதில் வைத்திருக்கிறார்களா இந்த காங்கிரசார் அப்படின்னு ரெண்டு ரூபாய் கொடுத்ததுக்கு அந்த பேச்சு இப்போ அவர் பிள்ளைங்க ரெண்டாயிரம் வருது இதெல்லாம் வருது அவர் தான் சொல்றாரு சாராய் வித்த காசு அதுல அரச நடத்துறது குஷ்ணோரோல இருக்க வெண்ணுக்கு சமம் அண்ணா சொன்ன அந்த வெண்ணையத்தான் அவர் பேர சொல்லி கட்சி நடத்துற பிள்ளைகள் வாரி விரும்பி விரும்பி சாப்பிடுது புரியுதுன்னு நினைக்கிறேன் கண்ணிலே மலர்றது இல்லை எங்கூர்ல வெங்காய தாமரை தான் மலருது அவர் ஆசைப்படுவாரு என்ன பண்றது அவர் துறை தானே அறநிலை அவர் மேல நடவடிக்கை எடுக்க முடியாது நாங்க நடவடிக்கைக்கு ஆதரவா இறங்குவோம் எப்படி இருக்கும் அத